விரைவு குதிரை வீரன் அவன். விரைவுகளையெல்லாம் கடந்த அதிவேக ஞானி இவர். ஞானம் தேடி போய் நின்றான் இவன். வாழ்வில் வெற்றி பெற நான் எதுவாக ஆக வேண்டும்? அவரோ ஒரு செயல் வினா ஒன்றை முன்வைத்தார். பின்னால் தட்டினால் எதையும் கண்டுகொள்ளாமல் நடக்கும் எருமை, தட்டியவரையே உதைத்து தள்ளும் கழுதை, முன்னோக்கி பாய்ந்து செல்லும் குதிரை, இந்த மூன்றில் எதுவாக நீ இருக்க விரும்புகிறாய்? பலத்த யோசனைக்கு பின் பதிலை தந்தான் அந்த மின்னல் குதிரை வீரன். பின்னால் தட்டினால் எதையும் கண்டும் கொள்ளாமல் எருமை போல் நடந்தால் நான் ஏளனத்திற்கு ஆளாவேன். தட்டியவரையே கழுதை போல் உதைத்து தள்ளினால் நான் வெறுத்து ஒதுக்கப்படுவேன். இப்படி சொல்லிக் கொண்டிருக்க நிறைவாய் நிறை உரைத்தார் குரு. அவ்வாறெல்லாம் நீ செய்யாதே. பின்னால் தட்டினால் அதை கிண்டலென கண்டு கொள்ளாமல் அதையே உத்வேகமாக உள்வாங்கிக் கொண்டு பந்தய குதிரை போல் பாய்ந்து சென்றால் இலக்கே உன் இலக்கியமாகும், வெற்றியே உன் விலாசமாகும். வீரனுக்கு அழகு அவதூறுகளை வெகுமதியாக்கிக் கொள்வதே, அடுத்த கட்டத்திற்கு நகர்வதே. முதுகுக்கு பின்னால் நீங்கள் செய்ய வேண்டியது தட்டி கொடுத்தல் மட்டுமே. இது சுவாமி விவேகானந்தா. நாரதர் நாலா பக்கமும் போக முடியாதல்லவா? அதனால் தான் ஆண்டவன் உன்னருகில் உறவினர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். உங்களுக்கு யாருடனும் கருத்து வேறுபாடே வந்ததில்லை என்றால் நீங்கள் எல்லோருக்கும் ஜால்ரா அடிக்கிறீர்கள் என்று மட்டுமே அர்த்தம். இப்போலாம் நல்லவங்களா கெட்டவங்களான்னு குணத்தை வச்சு முடிவு செய்யறதில்ல. நமக்கு தேவைப்பட்டா அவங்க நல்லவங்க, தேவைப்படலைன்னா அவங்க கெட்டவங்க, அவ்வளவுதானே. என்ன நான் சொல்றது?
அருமையான.